துணை மருந்து கட்டுப்பாடு இயக்குநரின் உத்தரவின் பேரில் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த கோல்ட்ரிப் சிரப் விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுவிட்டது. இந்த தகவல் தெரிந்தவுடன் உடனடியாக இந்த பகுப்பாய்வின் முடிவுகள் அறியப்பட்டவுடன் தமிழ்நாடு முழுவதிலும் இந்த மருந்து விற்பனைக்கு தடை செய்யப்பட்டுவிட்டது. இந்த மருந்தை பொறுத்தவரை தமிழ்நாடு மருந்து கொள்முதல் கழகம் TNMSC இது நாம் வாங்குவதில்லை. இது இவர்கள் பொதுமக்களிடையே இந்த மருந்து போய் சென்றடையக்கூடாது என்கின்ற வகையில் உடனடியாக தமிழ்நாடு மருத்துவத்துறை அதற்கு தடை செய்தது. சேல்ஸ் பேண்ட் என்கின்ற வகையில் தடை செய்யப்பட்டு விட்டது. இந்த சந்தேகத்திற்குரிய மருந்து பொதுமக்களை சென்றடையக்கூடாது என்ற வகையிலும் எந்த உயிரிழப்பும் ஏற்படக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தோடும் தமிழ்நாடு அரசு இந்த அதிரடி உத்தரவை பிறப்பித்தது.